மந்திரம் ஓதுறவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னோட விளக்கு தேய்ச்ச பூத மாதிரி வேக வேகமா வெளியில வந்து அந்த வேலையை பார்க்க சொல்றீங்கல்ல, அந்த வேலை பார்த்தே ஆகணும், நடந்தே ஆகணும். ஒரு வேலை நடக்கல நானே வந்து நேர்ல நிப்பேன். அந்த வேலை நடக்கிற வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். எவ்வளவு தூரம் சொன்னீங்கம்மா. இங்கேயும் இன்னொரு சாதி இருக்குமா, இதுவும் சட்டை போடாத சாதி தான். ஓதுற சாதி இல்ல, உழுகுற சாதி. விவசாயம் பண்றா இல்லைங்களா, அந்த கோயிலை சுத்தி அசிங்கம் இருக்கு, அந்த அசிங்கத்தை சுத்தி எப்படி இவங்க இருப்பாங்க அப்படின்னு அவ்வளவு கவலைப்பட்டீங்களே. அந்த கீழே கிடந்த அசிங்கம் மொத்தமா மனுஷ உருவுல இருந்தா அது எப்படி இருக்கும்? அந்த அசிங்கத்துக்கு ஒரு அதிகாரம் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் உங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரம், உங்களுக்கு கீழே இருக்க இவங்களை என்ன பாடுபடுத்துது தெரியுமா? உங்களை குறை சொல்றேன் குத்தம் சொல்றேன்றதுக்காக இதை செய்யல, உங்க கவனத்துக்கு இதை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இதை செய்யறோம். நீங்க எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்க வேண்டாமா? இல்ல அந்த சட்டப்படாத சாதிக்கு மட்டும்தான் உங்களுக்கு கோபம் வருமா? இல்ல இந்த சட்டப்படாத சாதி எல்லாம் வந்து உங்களுக்கு கோபம் வராதா? அவங்க அவங்களுக்கு பண்ணா மட்டும்தான் பாவம், இவங்களுக்கெல்லாம் பண்ணா புண்ணியமா? கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்க. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோபி. பீடி உடம்புக்கு கேடு, ஈடி நாட்டுக்கு கேடு. இல்ல அப்படித்தான் சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மையா தானே இருக்கு. இல்லைன்னு யாராச்சும் எதிர்ப்பு சொல்றீங்களா சொல்றாங்க இப்பயே சொல்லிருங்க. ஏன்னா சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இல்ல நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகே, ஏன்னா இந்த ஈடியை எதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வர வர படுக்கைக்கு வரலன்னா ஈடி வரும்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. இப்ப பட்டாவை போட்டு கொடுக்கலன்னா ஈடி வரும்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. உண்மையில ஈடின்றது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரியா இல்ல ஈவில் டைரக்டரியாங்கிறதும் தெரியல. ஆளாளுக்கு இந்த கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு பில்லி சூனியம் ஏவல் மாதிரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒண்ணு நமக்கு ஒத்து வரலன்னா இதை ஏவி விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து காரியத்தை சாதிச்சுக்க வேண்டியது. ஐயா இத்தனை நாள் நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், ஐயா அமித்ஷாவும் ஐயா மோடியும் ஏதோ அரசியலுக்காக சில விஷயங்களை பண்றாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நாம அப்படித்தான் நினைச்சோம். அதுக்காக ஒரு மரியாதை இருந்தது அந்த லெவலுக்கு. இப்ப இந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம், அதுவும் துணைத் தலைவர்கள் ஈடிஐ ஏவுற அளவுக்கு பெரிய ஆளா இருக்கிறாங்கப்பா. இதை எங்க போய் நம்ம அழுகிறது? ஒரு சேலம் பக்கத்துல ஆத்தூர்ல ராமநாயக்கம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகனோட ஆட்சியில ஒரு ஏழை தாயின் மகன் என்னவெல்லாம் கஷ்டப்படுறாங்கிறத பாத்துக்கங்க. இது வந்து ஏதோ கற்பனை கதை அப்படிலாம் மட்டும் தயவு செய்து யாரும் நினைச்சிடாதீங்க. அந்த மனுஷன் கதறி அழுது இருக்கான். அந்த கிழவனார் இருக்காருல்ல, அந்த கிழவனாருக்கு வயசு எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபத்தஞ்சு இருக்கும். விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல இன்னமும். அந்த மனுஷன் சட்டையே போடாம வேட்டியும் கட்டாம ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டு என்ன வயல்லையே வேலை பார்க்குற ஒரு மனுஷன் வச்சுங்களேன். அந்த மனுஷனுக்கு இடி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. என்னன்னு, நீ பணம் அதிகமா வச்சிருக்க, கருப்பு பணத்தை கையாளுற, அவரை பார்த்தா பணத்தை கடைசி, ஐயா நம்ம எல்லாம் எவ்வளவோ சொல்றோம், ஜிபே சொல்றோம், போன்பே சொல்றோம், டிஜிட்டல் சொல்றோம், இன்டர்நெட் சொல்றோம், இமெயில் சொல்றோம், நெட் பேங்கிங் சொல்றோம். அந்த மனுஷனுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியுமா தெரியாதான்றதே தெரியல. எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் மோடி தான் நம்ம நாட்டோட பிரதமர்னு சொன்னா பிரதமரா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாப்புல. உண்மையில அந்த மனுஷனை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? இந்த கடைசி விவசாயில ஒரு மனுஷன் இருப்பாப்புல இல்ல, ஐயா சீக்கிரம் சொல்லுங்க அங்க வயலுக்கு போய் தண்ணியை பாய்ச்சணும், அதே மாதிரியே இருக்கு அந்த மனுஷனை பாக்குறப்ப. அவர் அவர்கிட்ட போயிட்டு இடி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காரா, இல்ல ஃபாரின்ல ஏதாவது பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரா? வச்சிருக்கிறது ஆறரை ஏக்கர் நிலம் சார். அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை அவ அவர்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு இவங்க என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. அவர் வாக்கு மூலமாவே கொடுத்திருக்காரு, என்கிட்ட இருக்க அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை புடுங்கிறதுக்காக இவங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க.
ஐயா உங்க பேரு என்ன சொல்லுங்க?
கண்ணையன்.
கண்ணையனா? எந்த ஊரு?
ராமநாயக்கன்பாளையம்,
ஆத்தூருங்களா?
ஆத்தூர் ராமநாயக்கன்பாளையம்.
சரிங்க. உங்களுக்கு பணம் வந்து நீங்க நிறைய கட்டுக்கட்டா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்களே.
சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா அங்கே பொய்யுங்க. இந்த காட்டை பிடுங்கிறதுக்கு
காட்டை புடுங்கிறதுக்கா? ஆ, பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
பணம் எந்த பணங்க இருக்குது?
எப்படி சாப்பிட்றீங்கன்னு.
எப்படி சாப்பிட்றீங்க?
ரேஷன் அரிசி தான்.
ரேஷன் அரிசி.
சரி, இப்ப இடி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குல்ல, இந்த மாதிரி நீ வந்து முதல்ல என்ன ப்ராப்ளம்ன்றதை சொல்லுவேன். அவர் அந்த ஊர்ல இருக்காருல்ல, அது வந்து ஒரு குடும்ப சொத்து. அந்த ஆறரை ஏக்கர் நிலன்றது குடும்ப சொத்து. அதுல வச்சு விவசாயம் பார்த்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை அந்த சேலத்தோட கிழக்கு மாவட்டம் நினைக்கிறேன், அதோட தலைவர் குணசேகரன் சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர். இதுல எதுக்காக அதை அழுத்தி சொல்றேன்னா, இந்த பாஜகன்றது ஒருவேளை அவர் அந்த பதவியில இல்லைன்னா இந்த ஈடி இப்ப இங்க வந்திருக்குமான்றதே தெரியாது. அதனாலதான் அந்த பாஜகன்றதை அழுத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த நினைச்சு பாருங்க, ஆட்சியில இல்ல, பவர்ல இல்ல, தமிழ்நாட்டுல எங்கேயுமே இல்ல, வெறும் ஒரு மாவட்ட போஸ்ட வச்சுக்கிட்டு இவங்க ஈடிய கூப்பிட்டு வந்து அடிக்க வைக்க முடியும்னா இவங்க எல்லாம் மேல வந்துட்டாங்கன்னா நம்மளோட நிலைமைய நினைச்சு பாருங்க. ஐயா நீங்க இருக்கிறவன்ட்ட போய் போட்டு கொடுங்க, அடிங்க, சோதனை போடுங்க. ஏன்னா பல பேருக்கு அது நல்லாவே தெரியும், இவங்க எல்லாம் வந்து பார்த்து வச்சிருப்பாங்க, ஓரளவு ஏகப்பட்டது வச்சிருந்திருப்பாங்கிறது தெரியும். இந்த மனுஷன் வீடு அவன் என்போர்ஸ்மெண்ட் ஈடினா என்னன்னு முதல்ல அவன்கிட்ட கேட்டு பாருங்க தெரியும். கருப்பு பணம் அந்த அந்த அவரு பென்ஷன் வாங்குற ஆளியா? அவர் அக்கௌண்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியாதா? அந்த மனுஷன்ட்ட அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை புடுங்கிறதுக்காக இவங்க ஆளை வச்சு மிரட்டி பார்த்துருக்காங்க, கொலை மிரட்டெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் எதுவும் படியலை, இவங்களை அடிபணிஞ்சு எங்கேயும் போகல. கடைசியில ஒண்ணுமே இல்லாம வேற வழியே இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, ஈடிக்கு போயிருக்காங்க. ஈடில இருந்து சம்மன் வருது சார் இவருக்கு.
அந்த வாழ்நாள் பூரா அந்த மனுஷன் அந்த வயக்காட்டை விட்டு வெளியில போயிருப்பானாங்கிறது கூட சந்தேகம். ஈடியிலேருந்து சம்மன் வருது. எந்த அளவுக்கு அப்ப அவங்க உட்கார்ந்து யோசிப்பாங்க. ஆனா ஈடிக்கு அறிவு வேண்டாம், கொஞ்ச நாள் அறிவு வேண்டாம். இவன் சொல்றானேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆள் அனுப்பிச்சு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க சார். இவர் யாரு, என்ன ஏது, பேக்ரவுண்ட் என்ன, வாழ்நாள் இவர் லிஸ்ட் போட்டு பார்த்தா இவரெல்லாம் ஆன்லைன்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாரு. ஒரு டிரான்சாக்சன். அந்த மனுஷன் பேசுறத பாருங்க, அதை அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு போகலாம்.
இந்த நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்கல்ல, பணம் நிறைய இருக்குது வீட்டுலன்னு. வீட்டுல எவ்வளவு பணம் வச்சுக்கிறீங்க?
பணமாக அது கிணமா அது எதுவும் இல்லைங்க. சும்மா அப்படி கள்ள நோட்டுன்னு அவன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறான்.
நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க உங்களை. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உங்க உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க, வந்து நீங்க பணம் பதுக்கி வச்சுக்கிறீங்க, நீங்க கணக்கு சொல்லுங்கன்ட்டு,
இப்படி சொல்லி சொல்லி இந்த காட்டை பிடிங்கிடலாம்.
காட்டை பிடுங்கிடலான்ட்டு.
சம்மன் அனுப்பிச்சாச்சா, இவருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, விவரம் புரியல. இவரை சாஸ்திரி பவன் வந்திருக்காப்புல சார். இடி சம்மன் வந்து சாஸ்திரி பவனுக்கு வந்திருக்காரு என்கொயரிக்கு. அங்க போய் இந்த மாதிரி அவர் ஒரு வழக்கறிஞர், அங்கேருந்து ஒரு வழக்கறிஞர் சென்னையில இருந்து ஒரு ஆள் சொல்லி அங்கேருந்து ஒரு ஆள் கூட்டி போய் போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க நீங்க எல்லாம் பணம் பணம் ரொம்ப அதிகமா சேர்த்து வச்சிருக்கலாம்ல, எங்க சேர்த்து வச்சிருக்கீங்க, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க, பணமாவது கிணமாவது, நானே வயக்காட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன். அவர் சொன்ன அதே வார்த்தை. இருந்தாலும் அமுச்சிட்டாங்களே போவோம், ஏன்னா இவர் தான் எந்த பயமும் இல்லையே, முதல்ல பணமே இல்லையே, அப்புறம் எதுக்கு போகணும், பயப்படணும். போயிட்டு அங்க போய் அங்க சாஸ்திரி பவன் உள்ள நிக்கிறாப்புல. இடி ஆபீசர் அந்த ஆள் எப்படி அந்த சாஸ்திரி பவனுக்குள்ள போயிருப்பான்றதை பார்த்துங்க. ஆளை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்க வேண்டாம், ஆளை பார்த்தோன்னே தெரியுமா தெரியாதா, இந்த மனுஷன் வச்சிருப்பாப்புல, இந்த மனுஷன் வச்சிருக்க மாட்டாரு, இவர் அந்த அளவுக்கு திறமை, இவருக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லை, பணத்தை கண்டிப்பா இந்த மனுஷன் எங்கேயோ பதுக்கி வச்சிருக்கான், தெரியுமா தெரியாதா? அவரை பார்த்த உடனே இவர் நாங்க என்கொயரி பண்ணணும், வெளியில போகணும் வக்கீல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஐயா எனக்கு ஒரு விவரமும் தெரியாது, நீ சொல்றது எனக்கு புரியாது, நீ சொல்றதை கேட்டு எனக்கு சொல்லி நான் பதில் சொல்லணும்னா இவங்க எனக்கு வேணும், இவங்க இங்க இருக்கட்டும், நீங்க என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறேன், நான் தனி அமர்வை வந்து எனக்கு வேணும், எனக்கு நீதி வேணும் அப்படிலாம் அவர் அந்த மனுஷன் கேட்கவே இல்லை. ஐயோ என்னைய வந்து இப்படிலாம் வந்து பயமுறுத்துறாங்க, பழி போடுறாங்கன்னா அந்த வார்த்தையை கூட அந்த மனுஷன் யூஸ் பண்ணல. உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ கேளுங்க, அந்த தகவலை நான் சொல்றேன்னு இருக்காரு. அதுக்கு அவங்க பண்ணது அதெல்லாம் முடியாது, நாங்க யார் தெரியுமா, எங்க கிட்ட எல்லாம் அதெல்லாம் நடக்காது, யார்கிட்ட போயிட்டு உன் அதிகாரத்தை காமிக்கிற, சிஎம்ஏ வந்தாலும் நாங்க இப்படித்தான் வந்து டீல் பண்ணுவோம், நீ இல்ல சிஎம் எதுக்கு இங்க வர போறாரு, சிஎம் இங்க வர போறாரு. அதுக்கு அந்த வக்கீல் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நீங்க பண்றது சரியில்லை, அந்த மனுஷன் என்ன கேட்கணும்னு தோணுதோ நீங்க தாராளமா உட்கார வச்சு கேளுங்க. அப்படி என்ன கேட்க போறா அவராச்சு? உன் நிலத்தை எழுதி கொடுக்குறியா ஜெயிலுக்கு போறியா அப்படி கேட்க போறியா? இல்ல இங்க அதான் நடந்திருக்குன்றாங்க. ஒருவேளை அந்த அம்மா வெளில போயிருந்துச்சு அதான் நடந்திருக்குன்றாங்க. இது ஜூலை ஜூலைலவே நடந்திருக்கு, இப்ப டிசம்பர் ஆச்சு. அந்த மனுஷனை அந்த கிழவனார என்ன பாடுபடுத்திருப்பாங்க இவங்க, கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கப்புறமா அவர்களோட மறுபடியும் சம்மன் அமைச்சிருக்காங்க சார். அந்த மனுஷன் அந்த வேலையை பார்ப்பாரா இல்ல இந்த வேலையை பார்ப்பாரா? இல்ல ஈடி என்ன அடியாள் வேலை பார்க்கறாங்களா, இல்ல ஏதாவது ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வேலை பார்க்கறாங்களா? என்ன வேலையை பார்க்கறாங்க அவங்க? அங்க உட்கார்ந்து என்ன வேலை அவங்களுக்கு? பணம் புடுங்கி கொடுக்கறது மட்டும்தான் வேலையா? அதாவது தப்பான வழியில பணத்தை சம்பாதிக்கிறவங்களை பிடிக்கிறவங்க, தப்பான வழியில பணத்தை சம்பாதிக்க நினைக்கிறவங்களுக்கு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நல்லா இருக்குன்னு அவங்க வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கம்மா? இது ரொம்ப ஓப்பனா இருக்கு. இதுக்கு நீங்க தலையிட முடியுமா முடியாது? இப்போ இங்க ஒருத்தர் இடி அதிகாரி ஒருத்தர் அங்கித் திவாரின்னு, அவருக்கு ஒரு எழுபது, அவர் லஞ்சம் வாங்கி கையங்களமா மாட்டிக்கிட்டாப்புல. அவர் கூட எழுபத்தஞ்சு அதிகாரிக்கு தொடர்பு இருக்குன்றாங்க. இது வரைக்கும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அதை முடுக்கி விட்டுருக்கீங்களா? அது உங்க பிரச்சனை, அதை நம்ம வந்து எதுவுமே பேசல. அது பணம் இருக்கிறவன் அதிகமா சொத்து சேர்த்தவன் அவன் கொடுக்குறான் வாங்கிக்கிறான் என்னென்னமோ பண்ணிக்கிறான். இந்த ஆள் இது எவ்வளவு பெரிய கிரைம் தெரியுமா சார்? சட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக ஈடியை கொண்டு வாங்கனாலும் கட்ட பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரை காப்பாத்துறதுக்காக, யாருக்கு நல்லது பண்றதுக்காக இவங்க எல்லாம் இருக்கிறாங்க? இப்ப இவங்க எல்லாம் இப்ப மக்களை காப்பாத்துவாங்கன்னு எப்படி பூரா பயிலும் திருட்டு பயலா இருக்காங்களே, எல்லா பயிலும் திருட்டு. இதை சொல்றதுக்கு எந்த விதமான கூச்சமும் இல்லை சார். ஏன்னா எவனோட உதவி இல்லாம ஆபீஸ்க்கு அவரை அழைச்சு கூட்டிக்கொண்டு முன்னாடி வச்சு இவன் தப்பு பண்ணியிருப்பான் எனக்கு நல்லா தெரியும், இவனை நான் விசாரணை பண்ணணும்னு நினைக்கிறாங்களே. அந்த ஆற அறிவுன்றது ஆறு அறிவு வேண்டாம், அஞ்சு அறிவு இருந்தா போதும், அதை கண்டுபிடிச்சு போடலாம். அந்த மனுஷன் பண்ணியிருப்பானா என்ன பண்ணியிருப்பான்ட்டு. ஆறரை ஏக்கர் நிலத்தை அபகரிக்கிறதுக்காக எவ்வளவு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்றிய. அதுக்கு இவங்க அதான் இவங்க அபகரிக்கிறாங்க, அதெல்லாம் சரி, அதுக்கு நீ யார துணை போறதுக்கு அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த விஷயத்த உங்களுக்கு எடுத்து கொண்டாந்து கொடுக்கணும்னு நினைச்சோமோ அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறான். இன்னும் எத்தனை ஈடி இந்த மாதிரி இந்தந்த வேலை ஈத்தர வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது தெரியல. எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள ஒவ்வொன்றா வர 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 தோண்ட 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 ஈடி கேவலமா நாரி போய் கிடக்கு. ஒரு பையன் நம்புவான், இனிமே உண்மையான ஈடி அதிகாரி உள்ள வந்தா கூட உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது, போ நான் வார. அதான் இல்லாதவன் இவங்க திமுறை காட்டுறப்ப அவன் அடிபணிஞ்சு போவான், இருக்கிறவன் காட்டுறப்ப அவன் அடிச்சு வெளியில வரட்ட தான் செய்வான். அப்ப என்ன பண்ணுவிய? அப்ப அவமானப்படுத்திட்டான் போயிடலாம். அது அவமானம்னா அப்ப இதெல்லாம் அவமானம் கிடையாதா?
இதை கேட்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு எல்லாரும் பயங்கரமா மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் மைண்டு வாய்ஸும் சத்தமா இவ்வளவு நேரம் வெளியில வந்துருச்சு, வேற எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்ல எல்லா ஸ்டேட்லயும் நீங்க இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்காக தான் எல்லாரும் உங்க கட்சியில சேரணும்னு துடிக்கிறாங்களா அப்படின்னு உங்களை ஒட்டு மொத்தமா எல்லாரையும் தப்பா பேசுவாங்கம்மா. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இருக்கிறவன்ட்ட வந்து நீங்க ஏதாவது பண்ணுங்க, இல்லாதவங்க எல்லாம் தயவு செய்து தொடாதீங்கன்ற மாதிரி எதையாச்சும் ஒரு தயவு செய்து காப்பாத்தி விடுங்க. வேற எதுவும் நீங்க பண்ண வேணாம். நீங்க எதுவும் தர வேண்டாம், அவங்க எதுவும் தூக்கி தலையில தாங்க வேண்டாம். அவங்க வேலையை அவங்கள பார்க்க விடுங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இவங்க எவ்வளவு பி பிச்சைக்காரத்தனமா இல்லை இதெல்லாம். அவரை போய் பார்க்கறது, இந்த இந்த வேலையை பார்க்கறதுக்கு இதுக்கு எதுக்கு படிக்கணும், இதுக்கு எதுக்கு கவர்மெண்ட்ல வேலை பார்க்கணும், அரசாங்க சம்பளம் வாங்கணும்? இந்த வேலைக்கு பேசாம நைட் நேரத்துல எங்கேயாவது பைக்ல போறவனை கழுத்துல கத்திய வச்சு காசை வாங்கலாமே, ஏன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்பாங்க. பதில் சொல்ல தயாரா இருக்கு. ஐயா எடப்பாடியாரு இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு கூட்டணியை நாங்க கூட்டுவோம்னாரு. அந்த கூட்டணியோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோலம் போட வேண்டியவ இன்னமும் குனிஞ்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த லட்சணத்தை நான் இவ்வளவு கெடுத்துட்டேனா அப்படின்னு நான் சொல்லலப்பா, அவங்களே உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாஜக இருந்து அறுத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஐயா அப்படியே குமிச்சு தள்ளிடுவாரு கூட்டணிய அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். உண்மையிலே நம்மளுமே அதைத்தான் எதிர்பார்த்தோம். எத்தனை பேர் எங்க இருந்து பிச்சுக்கிட்டு பட்டக்குன்னு போய் ஒட்டிக்க போறாங்கன்னு தெரியலையே. கடைசியில பார்த்தா அந்த வெள்ளத்துல இருந்தப்ப சிக்னல் கட்டாச்சு இல்ல, அந்த மாதிரி ஒட்டு மொத்தமா தொடர்பு இல்லைக்கு அப்பால தள்ளி விட்டாங்கன்னு தான் சொல்லலாம் ஐயா எடப்பாடியார. அவர் எவ்வளவோ முண்டி மோதி பார்த்தாரு. ஒரு பையன் இப்படி கையை தூக்க மாட்டேன்ட்டானே, ஏன்னா நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சுன்னு ஐயா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தப்பதான் இப்ப இவர் மணியார் இருக்காங்கல்ல, மணி அன்கோ இருக்காங்கல்ல, அவங்க சில வேலைகளை பார்த்திருக்கதா சொல்றாங்க. ஐயாவுக்கு லைட்டா தெம்பு வந்திருக்கான். பரவாயில்ல பசங்க நல்லாவே நமக்கு கூட வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு தான் வேலை செய்வாங்கன்னு நினைச்சு அப்படின்னு நினைச்சு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்களா. அவங்க செஞ்ச வேலை என்ன பாத்துருவோமா? ஐயா எடப்பாடியாரை பார்த்து இப்ப எல்லாரும் நேரடியாவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா. இத்தனை நாளா அப்படி இப்படி முணுமுணுத்துட்டு இருந்தாங்க, இப்ப நேரடியா மூஞ்சிக்கு நேராவே கேட்கிறாங்களா. என்னங்க ஐயா மெகா கூட்டணி மெகா கூட்டணி, நீங்க பூரா திவால் கூட்டணியா இருக்கு, எங்களை என்ன சொல்லி நீங்க சமாதானப்படுத்துறீங்க? இத்தனை நாளா கேட்கிறப்ப எல்லாம் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் இல்ல, இப்ப எலெக்ஷனே வந்துடும் போலயே, என்னதான் உங்க ஐடியா அப்படின்னு ஐயாவை போட்டு பிசைய ஆரம்பிச்சுட்டாங்க ஆள் ஆளுக்கு. அதாவது ஐயாவும் வந்து கூட்டணிக்கு ட்ரை பண்ணாமலாம் கிடையாது, அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு யாராச்சும் ஒத்துக்கணும்ல. அப்படி ஒத்துக்கிட்டு வந்தா அவங்களோட டேர்ம்ஸை இவங்க ஒத்துக்கணும்ல. இந்த பக்கம் தைலாபுரத்துல இருந்து ஏதோ ஒரு சிக்னல் லைட்டா அப்படி இப்படி கிராஸ் ஆகி வந்திருக்கு. ஆனா தைலாபுரம் போட்ட இந்த துண்டை போட்டு கீழே கையை பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவுண்டு அவங்களுக்கு கரண்ட்ல கரண்ட் கம்பியில கையை வச்ச மாதிரி இருக்கு. என்னங்கய்யா இப்படி கேக்குறீங்க, ஒரே மூட்டை பத்து கேக்குறீங்க, நாங்க அவங்களுக்கே பத்து கொடுக்கறதா நீங்க என்ன, நீங்க வந்து மொத்தமா பத்து கொடுத்தா அப்ப நாங்க என்ன பண்றது, இந்த பத்தை நாங்க அங்கே கொடுத்திருந்தா பேசாம நாங்க ஜாலியா இருந்திருப்போமே அப்படின்ற மாதிரி அவங்க. அப்ப பத்து வரலன்னா நமக்கு இங்க செட் ஆகாதுப்பா, நான் இடத்த காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பிடி கொடுக்காம உட்கார்ந்துருக்காங்களாம். சரி ஓகே, இந்த பக்கம் அப்படியே வருவோம். ஏன்னா இப்போ ஐயாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துச்சு என்ன தெரியுமா, ஐயா மறுபடியும் ஜெயிக்காததோ இல்ல கூட்டணியை கூட்டாததோ இல்லை, இந்த ஈரோடு இடைத்தேர்தல்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா, அந்த இடைத்தேர்தலில் ஐயா அதை அப்படியே டீல்ல விட்டாங்க இல்ல. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பினாரு அந்த இடைத்தேர்தலில் எப்படியாவது நாம எதையாச்சும் செய்ய முடியும். ஆனா அங்க முழுக்க முழுக்க ஐயா அடி வாங்கினதுக்கு ஒரே ஒரு காரணம் செந்தில் பாலாஜி அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நம்பியிருக்காங்க. நீங்க நம்பலைனாலும் அதுதான் நெசம்னு வைங்கல்ல, அது வந்து அவங்களை கண் கூடாவே அந்த ரிசல்ட் ரொம்ப நல்லா தெரிஞ்சுச்சு அந்த ஈரோட்ல தோத்தது. ஏன்னா கொங்கு வந்து கோட்டை, கொங்கு வந்து எங்க ஏரியா, அந்த ஏரியால எவனும் எங்களை எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் இருந்தது. ஆனா அதே ஏரியால உங்களால இப்ப எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க்கு பயங்கரமா பார்த்தாங்க. இப்ப அவரு இங்க ஆக்டிவா இல்ல, ஐ மீன் இங்க இல்ல, உள்ள இருக்கார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம உள்ள இறங்கி விளையாண்டா நம்மளால பல பேரை ரொம்ப ஈஸியா இழுக்க முடியும் அப்படின்ற ஒரு ஐடியாவை டிங் டாங் இந்த மணி பிரதர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஐயா ஓகே சொல்ல, பட் ஆனா அதை வெறும் வாயால ஓகே சொல்ல எப்படி, அவங்களுக்கு நாம ஏதாச்சும் வரதட்சணை கொடுக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, நீ என்ன வேணாலும் செய்யி, நீ செய்யறத நீ சொல்றத வேணான்னு சொல்ற நிலைமையில எல்லாம் இருக்கிற, நீ எனக்காக வேலை செய்யறேன்னு சொல்றதே கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஐயா சொல்ல, அவங்க கீழே இப்ப கிரவுண்ட் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது கொங்குல எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க யாரும் இங்க இல்ல, அவ்வளவு திறமையான ஆட்கள், வேலை செய்யக்கூடிய ஆட்கள், எல்லாமே அவங்க கிட்டதான். இந்த சிவாஜி படத்துல சொல்லுவாங்கல்ல, இப்ப வேலை செய்யறவங்க எல்லாம் அவங்க கிட்ட போயிட்டாங்க, அதே மாதிரியே நடந்திருக்கு அங்கேயும். அந்த மாதிரி ஆளுகளா லிஸ்ட் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதுல முக்கியமா ஒரு மூணு பேர் சொல்றாங்க. அந்த மூணு பேரு அது இன்னும் சரியானபடி தகவல் வரல. பட் ஆனா மூணு பேரை வந்து போர்வைய போத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்றாங்க. மேபி அது என்ன ஆகுது, அவங்க ஒருவேளை போவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனா முதல்ல இதை சொல்றதை நம்பி இருக்காங்க பாத்தீங்களா. நீங்க இவ்வளவு உஷாரா இருக்கீங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு உஷாரா இருப்பாங்க, அதை யோசிச்சு பாருங்க. அந்த மூணு பேர் கடைசியில திறந்து பார்த்தா உள்ள காலி வீடா இருக்கும்ல, அந்த மாதிரி நிலைமையா தான் இருக்க போகுது. நீங்க மத்தவங்களை எப்படி உஷார் பண்றதுன்னு பாக்குறப்ப கடைசியில உங்க வீட்டுல ஒருத்தன் உங்களுக்கே தெரியாம ஒவ்வொன்றா உருவி ஓடிட்டு இருக்கானே, அதை கவனிக்காம இருக்கீங்களே, இருக்கிறதும் போச்சுல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பாவம் கீழே இருக்கிறவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஈரோட்டை விட்டுருங்க, அங்க இருக்க அந்த ரெண்டு பேரையும் விட்டுறலாம். ஐயாவோட மிகப்பெரிய இன்னும் ஒரு கணக்கு, இது ஏற்கனவே சொன்னதுதான். ஆனா இந்த தடவை அந்த பொதுக்குழுல இதையும் தாண்டி இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த தீர்மானங்கள் எல்லாம் தாண்டி எப்படி அப்படின்னா, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி நாம ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும் இல்லையா? உருவாகி இருக்க மெகா கூட்டணியில நாம ஒரு அங்கமா இருக்கணும். புரியுதா? எப்படியாவது இந்தியா கூட்டணியில ஒரு சந்துக்குள்ள நுழைஞ்சாவது நாம உள்ள போய் உட்கார்ந்துடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா விடாம அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அதை எப்படியாவது அங்க போகணும். எதுக்காக ஐயா அங்க போகணும்னு ஆசைப்படுறாருன்னா, அங்க போனா அது ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். அதாவது ஒரு தேசிய அளவுல ஒரு கூட்டணியில உட்கார்ந்து இருக்கோம்பா, எங்களை நீங்க நம்பலாம். அதாவது நீங்க நம்பல, அவங்களே எங்களை நம்புறப்போ அப்ப நீங்களே எங்களை நம்ப கூடாதா அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த கூட்டணியில எப்படியாவது உள்ள போய் உட்கார்ந்து என்னென்னமோ அவங்களும் முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு முக்கியமான காரணம், அந்த தேசிய கூட்டணியில், அதாவது தேசிய கூட்டணின்னு சொன்னாலும் அந்த காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம், மிக முக்கியமான காரணம், அங்க உள்ள போயிட்டா நமக்கு சிறுபான்மையினரோட நம்பிக்கை வரும். நாம அவங்களுக்கு போய் நாங்க இவங்க கூட சேரல, அவங்களுக்கு எங்களுக்கு சண்டை, அவங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, நாங்க உங்க சைடு தான் அப்படின்னு அவங்க காலை பிடிச்சி அவங்கள நம்ப வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கூட்டணிக்கு போயிட்டோம், இந்த கட்சியோட நம்ம கூட்டணி வச்சிருக்கோம், காங்கிரஸோட வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த காங்கிரஸே நமக்கான வேலையை பார்க்கும். ஒரு நாலு தடவை நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க கூட நின்று ஒரு டீயை சாப்பிட்டோம்னா அதை போஸ்டா போட்டோம்னா எல்லாரும் நம்பிட போறாங்க.
ஆக்சுவலி இங்க இவங்க இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு அங்க அவங்களோட உதவி தேவைப்படுது. எப்பவுமே தமிழ்நாட்டுல நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? ஸ்டேட் எலெக்ஷனா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் எலெக்ஷனா இருந்தாலும் சரி, லோக்கல்ல நம்ம இருக்கோம் பாத்தீங்களா, அதாவது இந்த ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகள் இருக்குல்ல, இந்த ரெண்டு கட்சியோட ஆதரவு தான் அவங்களுக்கு எப்பயுமே தேவைப்படும். அது பாஜகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம். இங்க அவங்க வச்சதுதான் சட்டம். They are the upper hand. அதாவது இப்போ ஏடிஎம்கே சரி, டிஎம்கே சரி. ஆனா இன்னைக்கு ஏடிஎம்கேயோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? யாராச்சும் நமக்கு மேலேந்து கை கொடுக்க மாட்டாங்களா? ஐயோ ஒவ்வொரு நாள் நழுவி போயிட்டு இருக்கே, கீழே அதல பாதாளமா இருக்கே, விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாது அப்படின்ற நிலைமையில தான் அவங்க இப்ப இருக்கிறாங்க. எப்படியாவது உடைச்சு ஆக மொத்தம் அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, நாம மட்டும் நின்று இதை ஜெயிக்க முடியாது, நம்மளால இதை ஜெயிக்கவே முடியாது, வேற யாராவது நமக்கு அந்த கைடன்ஸை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்களா. அதனால இந்த மேஜர் ரெண்டு பாயிண்ட், முதல்ல மற்ற கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் நம்மளை நம்பணும். இதுவே எவ்வளவு கொடூரம் தெரியுமா? இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்க இவனை நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி சின்ன இந்த ரோட்ல அந்த குட்டி சாக்கெல்லாம் போட்டு கொட்டிக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு அதிமுக நிலைமை. உன்னை யாராவது நம்புவாங்களாப்பா? நீ எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு யாருக்குமே தெரியாது. இது வரைக்கும் யாருக்கிட்டையாவது ஒருத்தர் கூட உருப்படியா நீ பழகிருக்கியா? ஓன் சமயத்துக்கு ஓன் தேவைக்கு என்னென்ன நீ பண்ணணுமோ அப்பப்ப அவங்கள வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு காரியம் ஆவலை அப்படின்னா அவங்கள வந்து கண்டபடி பேசிட்டு வெளியில வந்துருவேன் அப்படின்னு அங்க சொல்றாங்களா எல்லாரும் சின்ன சின்ன இடங்கள்ல. ஸோ இந்த நிலைமையை அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணி இந்த எலெக்ஷன்ல ஒரு பெரும் மதிப்பு ஒரு வாக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஐயா இன்னமும் அடுத்து சொல்றாரு, நாங்க ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்குவோம், அது உங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்க உருவாக்கும் போது தெரியும். அப்படி அந்த உருவாக்குறது எப்ப அப்படின்றதும் நாங்க நாடாளுமன்ற அந்த தேர்தல் தேதி அறி அறிவிப்பாங்க இல்லையா, அப்படி அறிவிக்கிறப்பதான் நாங்க அதை அறிவிப்போம், சஸ்பென்ஸாவே வச்சிருப்போம். ஏன் சஸ்பென்ஸா இருக்கு? ஏன்னா அவங்களுக்கே அது சஸ்பென்ஸ், அதனாலதான் அது அவங்களுக்கு ரொம்ப சஸ்பென்ஸா இருக்கு. அந்த தேதியில நாங்க சொல்லுவோம் யார் கூட கூட்டணி வைப்போம், ஆனா பரவாயில்ல யார் கூட யார் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவசியம் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்ல முடியாது, என்னடா செல்லம் நாமெல்லாம் அப்படியா பழகுறோம் அப்படின்னு அவங்க ஓடி வந்தா, இல்ல ஈடி வந்தா மேபி அவங்க கூடயே கூட்டணி வைக்கலாம் வாய்ப்பு இருக்குன்றாங்கப்பா. நாம என்னப்பா கண்டோம் அந்த நேரத்துல? ஏன்னா ஐயாவால இன்னமும் எதையும் உறுதியா சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லியிருக்காரு, எக்காந்த முதல் கொண்டு அவங்க கூட கூட்டணி இல்லைன்னு. அதனால இந்த எலெக்ஷன்ல மோஸ்ட்லி அந்த கூட்டணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி.
ஆனா ஐயா கூட எவனோ நான் வாரேன் அப்படின்னு சொல்லி கையை தூக்காம இப்படி உட்கார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, இந்த இது இல்ல அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? அதுவே அவங்களுக்கு ஒரு பயங்கர எனர்ஜியா இருக்கு. பாரு இவ்வளவு தூரம் கத்தி கதறாங்க, எவனாச்சும் ஒருத்தன் போய் கை கொடுத்து தூக்குறானான்னு பாரு, இந்த லட்சணத்துல இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பெரிய கட்சியா அப்படின்னு அங்க உட்கார்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நாங்க மனப்பூர்வமா ஆசைப்படுறோம், ஐயா ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கணும், அவங்களுக்கு முன்னாடி நாமளும் வாழ்ந்து காட்டணும். ஆள முடியாட்டியும் முதல்ல வாழ்ந்து காட்டணும் இல்லையா? இந்த கட்சி இருக்கு, இதுக்குன்னு இன்னமும் ஒரு மவுஸ் இருக்கு, நாங்க ஒண்ணு உங்களுக்கு கீழே இங்க கிடையாது அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.